Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டூ டேஸாக எடுத்த விலாக் தான் பார்க்க போகிறோம். சாட்டர்டே அண்ட் சண்டே ரெண்டு நாளும் நான் செஞ்ச சமையல், அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கெல்லாம் போனோம், அது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு காலையில் இடியப்பம் வந்து செய்ய போகிறேன். அதுவும் வந்து ராகி மாவு இருக்குல்ல, அதை வச்சு இடியப்பம் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடியப்ப மாவு வந்து ர டிமார்ட்டில் வந்து இந்த லூஸில் கிடைக்கும். கே கேப்ப மாவு, ராகி மாவு. இது ரொம்பவே விலை கம்மி தான் டிமார்ட்டில். கடைகள்லாம் எப்படின்னு தெரில எனக்கு, அங்கே வாங்கின மாவு தான். சப்போஸ் நீங்கள் டிமார்ட்டில் இந்த மாவு வாங்கியிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், இடியப்பம் சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த கேப்ப மாவை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து மூணு டம்ளர் அளவுக்கு நல்லா சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடியப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இடியப்ப மாவு பதம்னா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து இடியப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து மாவு வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அந்த கரண்டியை வச்சு எடுக்க முடியல, அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து விட்றேன். ஏன்னா நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கனால இப்போ வந்து கை வைக்கவே முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கழித்து லைட்டாக பிசைஞ்சிட்டு வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சோம்னா நமக்கு இடியப்பம் மாவு ரெடி ஆயிரும். இப்போ வந்து கை வைக்கவே முடியலை, அதான் நான் மெதுவாக மெதுவாக வச்சு எடுத்துகிட்டு பிசைஞ்சிட்டேன் ஓரளவு. இப்போ மூடி போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி இடியப்பம் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் ஊற்ற போகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் சைட்லலாம் இட்லி பாத்திரத்தில் தான் இடியப்பமே வைப்போம். இடியப்பத்துக்குன்னு தனியாக ஒரு பாத்திரம் அது மாதிரிலாம் செய்ய மாட்டோம். இந்த இடியப்ப அச்சு வந்து அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்து ஒரே மரக்கட்டையில் உள்ளதான். அந்த இது அச்சு வந்து அதிலே இருக்கும். இடியப்பம் மட்டும்தான் செய்ய முடியும். இதிலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும் இடியப்பம். அது ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மேலே துணியுமே போட்டிருக்கேன் இட்லி ஊற்றுற மாதிரியே. இட்லி ஊற்றுற மாதிரியே தான் இடியப்பமும் செய்ய போகிறோம். அதனால் துணியுமே போட்டு நல்லா தண்ணி காஞ்சோன்னே இப்போ இடியப்ப அச்சில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து இடியப்பம் நம்மளோட ராகி மாவு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சு இடியப்பம் புழிஞ்சிக்கலாம்.
இது வரைக்கும் முன்னாடி இடியப்பம் மாவில் தான் இடியப்பம் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ராகி மாவில் ட்ரை பண்ணேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு எந்த மாவுமே சேர்க்கலை, ராகி மாவு மட்டும்தான். முன்னாடி நான் சின்ன பிள்ளையிலலாம் இருக்கையில் எங்கள் அம்மா இடியப்பம் சுடையில் இந்த புளியறதுக்காக ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த புளியறதுக்கு வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். நான் தான் புளிவேன்னு சொல்லிட்டு திரிவேன். ஆனால் எங்கள் வீட்டில் அப்போ இருந்த அச்சு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புளியவே வராது. அப்படி அமுக்குனாலும் வரவே வராது. அதுக்கப்புறம் ஆனால் எங்கள் அம்மா புழிஞ்சிட்டாங்கன்னா வந்துடும். இப்போல்லாம் வந்து இந்த அச்சு நல்லா ஈஸியாகவே இருக்குது. சப்போஸ் நீங்கள் இடியப்ப அச்சு வாங்குனீங்கன்னா அந்த அச்சு மாற்றி மாற்றி போடுற மாதிரி வாங்காமல் ஒரே இடியப்ப அச்சு மட்டும் இருக்கிற மாதிரி வாங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாற்றி மாற்றி போடுறதுல தான் இந்த புளியிற கஷ்டம்லாம் இருக்கும். இடியப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் நல்லாயிருக்கும். இந்த ராகி இடியப்பத்துக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். தேங்காய் சட்னியுமே இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ராகி மாவுலேயே வந்து ராகி கொழுக்கட்டை செய்யலாம், ராகி அடை, அப்புறம் வந்து ராகி கூழ் செய்யலாம், ராகி களி செய்யலாம். ராகி மாவு வச்சு நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடியப்பம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ராகி மாவு வச்சு என்னெல்லாம் ரெசிபி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச புதுசாக ரெசிபி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதுவுமே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி வைக்கிறதுன்னு. அதே மாதிரி தான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வந்து இதுவே போதும். பாப்பா அந்தளவுக்கு இடியப்பம்லாம் சாப்பிடாது. அதனால் பாப்பாவுக்கு தோசை ஊற்றிட்டு இதே சட்னியே வச்சுக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா வந்து தீந்துருச்சு. எப்போவுமே வந்து மார்க்கெட்டுக்கு வந்து சண்டே தான் போவோம். அதனால் இன்றைக்கி சாட்டர்டேவா பச்சை மிளகா தீர்ந்தனால வர மிளகா வச்சு உப்பு மட்டும் இதிலே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்க்குறோன்னா இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போதே சேர்த்துடணும். நம்ம நைஸ் உப்பு சேர்க்குறோன்னா வந்து அரைச்சி முடித்த பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் சட்னி வந்து ரொம்ப பைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் வந்து சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி சட்னியுமே கலக்கியாச்சு. இதுக்கப்புறம் சட்னி தாளிச்சிட்டோம்னா அதுக்குள்ளே இடியப்பமுமே ரெடி ஆயிரும். சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, இதிலே காஞ்ச மிளகாவும் போடலாம். ஆனால் தேவையில்லை, நம்ம காஞ்ச மிளகா தான் போட்டு அரைச்சிருக்கோம். கருவேப்பிலை மட்டும் போட்டு சட்னி தாளிச்சாச்சு.
இப்போ இடியப்பம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இடியப்பம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்க நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வந்து இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பாத்திரத்தை வந்து இந்த நடுவில் இருக்கிற கம்பி அது நல்லா சூடாக இருக்கும். அதில் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிட்டு தூக்குனோன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இடியப்பம் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாகவே வந்துருந்துச்சு. இட்லி மாதிரியே ஊற்றிருந்தனால அந்த இட்லி ஷேப்புக்கு ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. முன்னாடிலாம் இட்லி அவிக்கிறதுக்கே வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அந்த ஆவி அடிக்கிறது வந்து ரெண்டு கரண்டி இந்த சைடும் அந்த சைடும் வச்செல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தோசை எடுக்கிற மாதிரி திருப்பி போட்டு அப்படின்லாம் செய்வேன். இப்போல்லாம் வந்து பழகிடுச்சு. இடியப்பம் இட்லி எல்லாமே வந்து ஈஸியாக டக்குன்னு எடுத்துடுறது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டு அடுத்த செட்டுமே ஊற்றிக்கலாம். ரெண்டு ஈடு ஊற்றினாவே எங்களுக்கு இன்னுமே மீதி இருக்கும். ஆனால் ரெண்டு ஈடு அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டனால அதையுமே ஊற்றிடலாம். மூணு இடியப்பம் நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. மூணு இடியப்பம் தேங்காய் சட்னி வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சுச்சு. யாரெல்லாம் ஏற்கனவே ராகி இடியப்பம்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இடியப்பம் நல்லா பொழு பொழுன்னு நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. அதுதான் எடுத்து காமிச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் மத்தியானம் போல் பாப்பா வந்து ஆரஞ்சு ஜூஸ் கேட்டு ஒரே அடம். அதனால் வந்து பாத்திரம் பாருங்கள் இவ்வளோ விளக்குறதுக்கும் கிடக்கு. இன்னும் இடியப்பம்லாம் வச்சதெல்லாம் எடுத்து கழுவவும் இல்லை. சரி கேட்டனால ஆரஞ்சு ஜூஸ் வந்து இந்த சீடெல்லாம் எடுத்துட்டு போட்டேன். ஆனாலுமே சீடு எடுத்துட்டுமே லைட்டாக வந்து கசப்பு இருக்க தான் செய்யுது ஆரஞ்சு ஜூஸு. வேறு எப்படி ஆரஞ்சு ஜூஸ் போடலான்னு தெரிஞ்சுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சீடு எடுத்தாலும் அந்த தோலையுமே ரிமூவ் பண்ணால் ரொம்ப டைம் ஆகுமே. அதுக்கப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் போல் வந்து பக்கத்தில் கோவிலுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாச்சு கோவிலுக்கே போய். பாப்பாவும் நானும் போவோம் இடையில. ஆனால் அவங்க அப்பா கூட வந்து சேர்ந்து போகிறதுக்கு டைமே எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஏன்னா ஆஃபீஸ் போகிறதுனால சனி ஞாயிறு லீவ் இருந்தாலுமே வந்து கிளம்புறதுக்கான இது வரல. இந்த வாரம் எப்படியாவது போயிடணுன்ட்டு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. பாப்பாவுக்கு நல்ல பட்டு பாவாடையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. நம்ம ஊரில் இருந்தோன்னா பக்கத்தில் கல்யாணம், திருவிழா இந்த மாதிரி எல்லா விசேஷமும் கூப்பிடுவாங்க, போகலாம். நம்ம ப வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது திருவிழாவுமே இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிறனால எந்த திருவிழா எந்த கல்யாணமுமே எதுக்குமே போனதில்லை. இந்த மாதிரி கோவிலுக்கு போகையில மட்டும்தான் இந்த பாப்பாவுக்கு புதுசாக எடுத்த பட்டு பாவாடை புது ட்ரெஸ் எல்லாம் போடுறது. இல்லாட்டி புது ட்ரெஸ் எல்லாம் நிறையா ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு சின்னமாக இருக்குது. ஆனால் நிறையா நாள் போடவே கிடையாது.
பர்த்டேக்கு எடுத்தது, தீபாவளிக்கு எடுத்ததெல்லாம் கூட ஒரு ஒரு நாள் போட்டபடியே அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டிலலாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டும் இருக்காது. பாப்பா ரொம்ப நேரம் அழுக ஆரம்பிச்சிடும். வெளியூரில் இருந்தால் நிறைய விஷயத்த மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த நான் உள்ளூரில் இருக்கவங்க நம்ம நினைப்போம் வெளியூரில் இருக்க ஆசையாக இருக்குன்னு. ஆனால் சாதாரண ஒரு கல்யாண சாப்பாடு கூட வந்து ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு போனால் தான் சாப்பிட முடியும். இப்போ கோவிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே அன்றைக்கின்னு எள்ளு சாதம் கொடுத்துருந்தாங்க. எள்ளு சாதம் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மத்தியானம் வந்து வாழைப்பூ வந்து உரித்து வச்சுருந்தேன். அதை ஈவினிங் போல் வாழைப்பூ வடை சுட்டுட்டு டீ போட்டு குடிக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாழைப்பூ வந்து வடை செஞ்சாலும் சரி, கூட்டு பொரியல் என்ன செஞ்சாலும் வாழைப்பூ இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் செய்யணும். கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் வாட்ரு மெலன் வந்து விற்றுட்ருந்தாங்க. அதனால் பாப்பா கேட்ட உடனே அவங்க அப்பா வந்து வாங்கியாச்சு. இது வந்து மூணு கிலோ இருந்துச்சு, அறுபது ரூபா சொன்னாங்க இந்த வாட்ரு மெலன். நல்ல ரெட் கலராக இருந்துச்சு. எப்போவுமே என்ன பண்ணுதுன்னா பாப்பா வந்து லாலிபப்போட குச்சி இருக்கும்ல, அதில் வந்து வாட்ரு மெலனை வந்து லாலிபாப் மாதிரி செஞ்சு தரணும். அதனால் பாப்பா வந்து நின்றுட்டு இந்த லாலிபப் குச்சியில் குத்த சொல்லிகிட்ருக்கு. எனக்கு வாட்ரு மெலன்லாம் பிடிக்காது. வாட்ரு மெலன்லாம் வீட்டில் வாங்கிட்டு வந்தாலுமே பாப்பாவும் அவங்க அப்பா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நான் வந்து சுத்தமாக ஒரு பீஸ் கூட சாப்பிட மாட்டேன். எனக்கு இந்த வாட்ரு மெலனோட ஸ்மெல்லே பிடிக்காது. அது மாதிரி தான் வெள்ளரிக்காய், வாட்ரு மெலன் அந்த ஸ்மெல் எல்லாமே எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கிறதில்ல. அது ஏன்னு தெரில. நிறையா பேர் இந்த வெயில் சம்மர் சீசனில் வாட்ரு மெலன்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வாட்ரு மெலன்லாம் பிடிக்காது. இந்த கப்புலலாம் வந்து வாட்ரு மெலனை க்யூபாக கட் பண்ணி ஸ்டிக் வச்சுலாம் கொடுப்பாங்கல்ல, அப்போ கூட நான் வந்து அங்கே பைனாப்பிள் இருந்துச்சுன்னா வாங்குவேனே தவிர வாட்ரு மெலன் இருந்தால் எனக்கு வேணான்ட்டு வந்துடுவேன். இப்போ வந்து வாழைப்பூ வடையுமே ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூவோட இந்த மாதிரி கலர் வந்து இந்த கலரில் தான் இருக்கும். ஏன்னா வாழைப்பூ வந்து நம்ம வேக வச்சுட்டு சேர்க்குறதுனால கலர் கொஞ்சம் நேரத்துலேயே சேஞ்ச் ஆயிரும். இது சண்டே காலையில். சண்டே காலைல எழுந்திரிச்சோன்னா அவங்க அப்பாவோட மொதல் வேலை வந்து கடைக்கு போயிட்டு அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். என்ன வாங்குறதுனாலும் சாட்டர்டே சண்டேலே வாங்கிடுவோம் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் மற்ற நாள்லாம் வந்து பால் மட்டும்தான் வாங்குகிற வேலை இருக்கும். இங்கே வந்ததுலேருந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தழைக்கு வந்து பஞ்சமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. நிறைய கொடுக்குறாங்க. அந்த கருவேப்பிலை தீரவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் பொடி செஞ்சாலும் நான் ஒரு ஆள் தான் சாப்பிடுவேங்கிறக்காண்டி அது செய்யாமல் இருக்குது.
சப்போஸ் கருவேப்பிலை பொடி செஞ்சேன்னா அதையுமே அடுத்த வீடியோவில் போடுறேன். அன்னைக்குன்னு ரொம்ப நாள் கழித்து வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஐம்பது ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூ, இப்போல்லாம் வந்து வார வாரம் வாழைப்பூ வாரம் ஆயிடுச்சு. வார வாரம் வந்து காய்கறி வாங்கையில் வாழைப்பூ வாங்காமல் வர்றதே கிடையாது. இப்போ இனி வந்து கொஞ்ச நாளைக்கு வாழைப்பூ வந்து தடை செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். ஏன்னா வாழைப்பூ செய்கிறது ரொம்ப வேலை வந்துடும். அந்த நரம்பு எடுக்கணும், அதுக்கப்புறம் வேக வைக்கணும். அதனால நான் அதிகமாக வேலை இருக்கும் வாழைப்பூ வைக்கிறதுக்கு. அப்புறம் வெங்காயம், பாப்பாக்காக ஆரஞ்சு. பாப்பாவுக்கு வந்து இப்போ பிடிச்ச ஃப்ரூட்டில் வந்து ஆரஞ்சும் வந்துருச்சு. ஆரஞ்சு பழம்னா வந்து மிட் நைட்டில் ஆரஞ்சு பழம் கொடுத்தா கூட பாப்பா சாப்பிடுங்கிற அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் வாங்கிக்கிறது. சின்ன வெங்காயம் வந்து இங்கிட்டு வண்டியில் விற்றுட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட வாங்கிக்கிறது. ஆனால் இப்போல்லாம் வெஜிடபிள்ஸ் விலையெல்லாம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இப்போ நாங்கள் எடுத்து வைக்கிற வே காய்கறிலாம் எவ்வளோ வந்துச்சுங்கிறதையும் பில்லுமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப அதிகம். நம்ம ஊரில் சந்தைக்கு வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொண்டு போனாவே நிறைய காய்கறி வாங்கிட்டு வரலாம். ஆனால் இங்கே வந்து ரொம்பவே அதிகம். வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இருபது ரூபா கட்டு. நம்ம ஊரில் கீரை வந்து பத்து ரூபா, எப்போவாவது இருபது ரூபா விற்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நான் கீரை கட்டு பத்து ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி, பாப்பாவுக்கு வெள்ளரிக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் அதெல்லாம் வாங்கியிருந்தாங்க. இங்கே சென்னை வந்ததுலேருந்து வந்து இந்த சந்தைக்கு போகிறது, மார்க்கெட் போகிறதுங்கிற வேலையே இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து காய்கறி கடை தான். அதனால் நாங்கள் பெரும்பாலும் போகிறதில்ல. எப்போவாவது போவோம். அதுவும் நாங்கள் போகிற அன்றைக்கி மழை வந்துடும். அது மாதிரி தான். இந்த அதனால் நாங்கள் பெரும்பாலும் போகிறதில்ல. நானும் பாப்பாவும். அவங்க அப்பா மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு முன்னெல்லாம் இருக்கையில் வந்து மார்க்கெட் இருக்குமா, நாங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறோம். மார்க்கெட் போகிறதுக்கு தான் எங்களுக்கு, நாங்கள் வெளியில் போகிறதுக்கான ஒரே வேலையே மார்க்கெட் போகிறது மட்டும்தான். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி காம்பு கனமாக இருந்துச்சுன்னா அந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் கத்திரிக்காய் வாங்க போகிறீங்கன்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த காம்பு க்ரீன் கலரில் இருக்குல்ல, அது நல்லா தடிமனாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் அவரைக்காய், பீன்ஸு அதெல்லாம் இருக்குது. பில்லு இன்றைக்கி எவ்வளோ வந்துருந்துச்சுன்னா நானூற்றி ஆறுரூபா வந்திருக்கு. அதாவது வெஜிடபிள்ஸ் மட்டும். அதுக்கப்புறம் பால், இந்த கடலைலாம் அது தனியாக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மீனுமே வந்து விற்றுட்டு வந்தாங்க. அதுவுமே போய் வாங்கிட்டு வந்து வந்ததுமே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். அன்றைக்கின்னு வந்து சீலா மீன் வந்து ஒரு நாலு மீனும், அதுக்கப்புறம் வந்து நகர மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. சோறுமே வடித்து விட்டுட்டேன். இதுக்கப்புறம் எப்பவும் போல் மீன் குழம்பு தான். நம்ம மீன் குழம்பு வீடியோ நான் நிறையா தடவை ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். ஆல்ரெடி இருக்குது, நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ஈஸியான மீன் குழம்பு தான். மீன் வறுவலுக்கும் ரெடி பண்ணி விட்டுட்டு இங்கிட்டு குழம்புக்குமே வெங்காயம் தக்காளிலாம் தாளிச்சு விட்டுட்டேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் மீனாக தான் இருக்கும், ஆனால் வெங்காயம் தக்காளி நிறையா சேர்த்து செய்வோம். ஏன்னா அதில் போடுற வெங்காயம் தக்காளி வந்து பிடிக்கும், அவங்க அப்பாவுக்குமே பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி நிறையா சேர்த்துட்டு மீன் வறுவலுமே வந்து ரெடி ஆகிட்ருக்கு. வறுவல் இந்த மாதிரி தோசைக்கல்லில் சேர்த்து தான் வறுக்கிறது. அப்போ தான் வந்து எண்ணெயுமே நிறையா இது பண்ணாது, அந்த எண்ணெய் திரும்பி யூஸ் பண்ணுறதுக்கு தேவை இருக்காதுல்ல, அதுக்காக. சாப்பாடுமே கொட்டி வச்சாச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்றலாம். அப்புறம் மீனோட தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் நிறைய தடவை மீனோட தயிர் சாப்பிட்ருக்கேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சில பேருக்கு ஒத்துக்காது போல். அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாமே விளக்கியுமே வச்சுட்டேன். இனிமேல் சாப்பிட வேண்டியது தான் வேலை. சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, இதுதான் வந்து சண்டே சமையல். நீங்கள் சண்டே அன்றைக்கி என்ன சமைச்சிங்கங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் அன்றைக்கி இன்ன ஈவினிங் நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றிட்டு மத்தியானம் வச்ச அதே மீன் குழம்பு தான், அதே வச்சு சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு வந்து இருக்க இருக்க தான் நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். மத்தியானம் வச்சோன்னு சாப்பிட்றத விட வந்து நைட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் மாதிரி சாப்பிடும்போது மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் வறுவலுமே வந்து ஒரு நாலு கிட்டே இருந்துச்சு. அதையுமே நைட்டே சாப்பிட்றணும். ஏன்னா வறுவல் மீன் மறுநாள் வச்சுருந்தா கெட்டு போயிடும். இப்படி தான் எங்களோட சாட்டர்டே அண்ட் சண்டே போச்சு. இது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.